ஆட்டுக்கால் சூப்பு என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாங்களா? ஆட்டுக்கால் சூப்பு நல்லா வெட்டியே வாங்கிட்டு வந்துடுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவி ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து நான் தட்டி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரியே சீரகம், சோம்பு, மிளகோடு சேர்த்து ஒரு பல்லு பூண்டை மட்டும் சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து எல்லாத்தையும் இதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உங்கள் தேவைக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பொதுவாகவே நான்வெஜ்ஜுக்கு ஸ்பைசஸ் அதிகமாக ஆட் பண்ணாமல் வீட்டு முறைப்படி செஞ்சதாக இருந்ததுன்னா ஓகே, நீங்கள் ஆட் பண்ணலாம். மற்றபடி வெளியிலேருந்து வாங்குறதுனா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி போட்டுட்டு ஒரு பன்னெண்டு விசில் பத்து விசில் விட்டிங்கன்னா செம்மையாக ரெடி ஆயிரும் கம கமன்னு. அதுக்கப்புறம் இறக்குனதும் கொத்தமல்லி தழையை போட்டுட்டு எடுத்து குடிக்க வேண்டியது தான். செம்மையாக இருக்கும். நாங்கள் இப்போது இந்த பாஸ்ட் டூ வீக்காக சாப்பிட்றோம், நல்லா இருக்குது, ஹெல்த்துக்கும் நல்லது. சரி இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றனால வாங்கிட்டோம். அடுத்தது இது ஒரு பார்சல் வந்திருந்தது, நேற்றே பிரிக்கலாம்னு நினச்சேன். இது ஒரு ஸ்டிக்கர் தான், ஆக்சுவலி ஒரு கோமாதா ஸ்டிக்கரு, அந்த கற்பகவிருட்ச மரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கூட சேர்ந்த மாதிரி. பட் வாங்கும்போது வாங்கிட்டு இது எங்கே ஒட்டுறதுன்னு தெரில. இப்போ மரம் மட்டும் ஒட்டி வச்சுருக்கேன் ஒரு இடத்துல, கோமாதா இன்னும் நான் ஒட்டலை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.